பொதுவாக வந்துங்க நிதி வேற, கவர்னரோட அதிகாரம் எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் நான் தான் அப்படின்னு சொல்ற கவர்னரோட அதிகாரம் வேற. இதோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, அது கான்ஸ்டிடியூஷனல் பவர் கிடையாது, ஸ்டாச்சுரி பவர். அதாவது நம்ம சட்டமன்றம் யூனிவர்சிட்டி ஆக்டை ஒண்ணு நிறைவேற்றுறது. இப்ப நான் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஒரே ஒரு யூனிவர்சிட்டி இருந்த காலகட்டத்துல கல்லூரி மாணவன்ங்க. விவசாய படிப்பு படிக்கும் போது மதுரை யூனிவர்சிட்டி வந்துருச்சு. எங்க விவசாய கல்லூரி மதுரை யூனிவர்சிட்டி தான். அதுக்கு பிறகு தான் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியே வந்துச்சு. Single university Madras university state யூனிவர்சிட்டியா இருக்கும்போது தனியார் யூனிவர்சிட்டி ஒன்னே ஒண்ணுதான் அண்ணாமலை. இப்படியான காலகட்டத்துல நம்ம தான் ஆக்ட போடுறோம். அதாவது நம்ம சட்டமன்றம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட போடுது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் எதுல இருந்து வருது? பழைய வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து வருது. வெள்ளைக்காரன் காலத்துல என்ன இருந்துச்சு? கவர்னருக்கான அதிகாரத்துல அவர் தான் வந்து சான்சலர், சான்சலர் தான் எல்லாம் செய்யணுங்கிற அப்படி இருந்தது. சுதந்திர இந்தியால அது இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும் அந்த காலத்துல என்ன, அது தூக்கி இருந்திருக்கணும். நம்ம தூக்கல. ஏன்னா அப்ப நம்ம என்ன நினைச்சோம், கான்ஸ்டிடியூஷன் மேக்கர் கவர்னர்லாம் வந்து ரொம்ப கௌரவமா நடந்துக்குவாங்க, பெரிய மனுஷங்களை தானே கவர்னரா போடுறோம், அவருக்கு ஒரு பெருந்தன்மை இருக்கும், நியாய உணர்வு இருக்கும், எல்லாருக்கும் பொதுவானவரா நடந்துக்குவாங்க அப்படிதானே நம்ம நினைச்சோம். அப்படி நினைச்சுதானே கான்ஸ்டிடியூஷன்ல அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. காலப்போக்குல கவர்னருங்கிறது மத்திய அரசாங்கம் சொல்றபடி நடக்கிற ஒரு பொம்மை. கவர்னர் வந்து மத்திய அரசாங்கத்தோட வேலைக்காரன், இங்க வந்து சம்பளம் வாங்கிக்குவாரு, ஆனா அங்க வேலை வைப்பாரு, அப்படிதானே ஆகுது. மூணு லட்ச ரூபா கொடுக்குறோங்க இந்த கவர்னருக்கு மாசம் மாசம் சம்பளம் மட்டும். என்ன வேலை பார்க்காரு மூணு லட்ச ரூபாய்க்கு? சரி, அவரை வச்சு நம்ம பராமரிக்கிறதுக்கான செலவு எவ்வளவு? வைஸ் சான்சலர் கூட்டம் போடுறாரு, அவர் பவர்லாம் போய் எல்லாமே மாத்தியாச்சு, அவர் விசி கூட்டம் போடுறாரு. விசி கூட்டம் நான் முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேன்றாரு. முன்னாடியே ஏற்பாடு பண்ண கூட்டத்துக்கு ஜட்மெண்ட் வந்த பிறகுதான் போய் வைஸ் பிரசிடென்ட கூட்டு வந்தாரு. வைஸ் பிரசிடென்ட் யாரு? ஜட்மெண்ட் அவர் தான் ஏத்தவர். அப்ப நோக்கத்தோட தான் கவர்னர் செயல்படுறாரு. ஊட்டியில கூட்டம் போடுறாரு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து செலவு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பண்ணுது, அதை நம்ம தான் பண்றோம். அப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு மூல காரணமான கவர்னர் ரவியை தானங்க பனிஷ் பண்ணணும், அதை பண்ணவே இல்லையே. அப்போ ஒட்டுமொத்தமாவே இது வந்து ஒரு சதி. இந்த சதி எதுல இருந்து வருதுன்னா பிஜேபி கவர்மெண்டோட ஓவரால் ஸ்கீம்ல இருந்து வருது. ஓவரால் ஸ்கீம் என்ன? என்ன கம்ப்ளீட்டா கல்வித்துறை அவங்களுக்கு கீழே இருக்கணுங்கிற ஓவரால் ஸ்கீம். நம்மளோட கோரிக்கை என்னன்னா பழையபடி அதை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்குறதா நம்மளோட கோரிக்கை. ரெண்டு கடையில பெரிய ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க வந்து மாநில பட்டியலே இருக்கக்கூடாது, மத்திய பட்டியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் புது என்இபி வருது. இப்படி இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சித்தாந்த போர் இருக்கு. அந்த சித்தாந்த போருக்கு மேலும் வந்து வலு சேர்க்கிற மாதிரி, மத்திய அரசாங்க சைட்ல வலு சேர்க்கிற மாதிரி பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் இருக்கு. அதுதான் இதோட பிரச்சனை.